அன்பானவர்களே, ஒரு மனிதர் இந்த உலகத்தில் எவ்வளவு தான் படித்தாலும், ஒரு மனிதர் இந்த உலகத்தில் எவ்வளவு தான் படித்தாலும், எவ்வளவு தான் பெரிய பெரிய டிகிரியை வாங்கினாலும், அவரிடத்தில் இருக்கக்கூடிய செல்வத்திலே உச்சத்தில் இருக்கிறார், பெரிய பெரிய விஞ்ஞானியாக இருக்கிறார், பெரிய பெரிய அறிவாளியாக இருந்தாலும் கூட அவரிடத்திலே தொழுகை இல்லாவிட்டால், அவரிடத்திலே நோன்பு இல்லாவிட்டால், அவரிடத்திலே ஜகாத் இல்லாவிட்டால், அவரிடத்திலே ஹஜ் இல்லாவிட்டால், அவரிடத்திலே உம்ரா இல்லாவிட்டால், அவரிடத்திலே குர்ஆன் திலாவத் இல்லாவிட்டால், அவரிடத்திலே திக்ர் அஸ்கார் இல்லாவிட்டால், அவர் தான் அறிவிலி, அவர் தான் முட்டாள் என்பது இஸ்லாம் நமக்கு எடுத்து காட்டுகிறது. எல்லாருக்கும் தொழுகை இருக்காது, என்ன பிரயோஜனம்? எல்லாருக்கும் இஸ்லாமிய அமல் இருக்காது, என்ன பிரயோஜனம்? எனவே அன்பானவர்களே, உலகத்துடைய எல்லா பாக்கியங்கள் இருந்தும் இந்த பாக்கியம் இல்லவில்லை என்று சொன்னால் எந்த பாக்கியம் உனக்கு கிடைக்கவில்லை என்று அர்த்தம்.